நடிகர் விஜய் தனது அறுபத்தி ஒன்பதாவது படம் தான் கடைசி என்றும் பின் முழு நேர அரசியல்வாதியாக களமிறங்க இருப்பதாக அறிவித்திருந்தார். பின் உடனே தமிழக வெற்றி கழகம் என்பது தனது கட்சி பெயர் என்றும் கொடி மற்றும் கொள்கை என அனைத்தையும் வெளியிட்டார். அரசியல்வாதியாக இன்று முக்கிய பிரச்சனை குறித்து மக்களை சந்திக்க இருக்கிறார். அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பகுதியில் சென்னையின் இரண்டாவது பசுமை வெளி விமான நிலையம் ரூபாய் இரண்டாயிரம் கோடியில் அமைக்கும் திட்டத்தை இரண்டு ஆண்டுக்கு முன்பு மத்திய குழு கொண்டு வந்தது. அதற்காக மாநில அரசு ஐந்தாயிரம் ஏக்கர் இடத்தை தேர்வு செய்து நிலத்தை கையகப்படுத்தும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் விமான நிலையம் அமைக்க தேர்வு செய்யப்பட்ட இடங்களில் உரிமையாளர்கள் நிலத்தை தர முடியாது என கடந்த தொள்ளாயிரத்தி பத்தாவது நாளாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இன்று அரசின் முழு அனுமதியோடு விஜய் போராட்டக்காரர்களை சந்திக்க இருக்கிறார். அப்போது விஜய் தனது புதிய காரில் பயணம் செய்துள்ளார். முன்னதாக அவர் கூறுகையில், அரிட்டாப்பட்டி மக்கள் போலதான் பரந்தூர் மக்களும் நம் மக்கள், அதுபோலதான் அரசு சிந்தித்திருக்க வேண்டும். விமான நிலையத்தை தாண்டி இந்த திட்டத்தில் அவர்களுக்கு ஏதோ திட்டம் இருக்கிறது. எதிர்கட்சியாக எட்டு வழி சாலை, காட்டுப்பள்ளி துறைமுகம் என்ற நிலைப்பாடு எடுத்தீர்கள். அப்படித்தானே இங்கேயும் எடுத்திருக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு மிக முக்கியமானவர்கள் விவசாயிகள். விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானத்தில் பரந்தூர் பகுதியில் பதிமூன்று நீர்நிலைகளை அழித்தும் சென்னையை நிரந்தர வெள்ளக்காடாக மாற்றும் திட்டத்தை கைவிட வேண்டும் என மாநில மாநாட்டில் வலியுறுத்தியிருந்தேன். விவசாயிகளுக்கு ஆதரவாக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டேன். இந்த பிரச்சனையில் நான் உங்களுடன் உறுதியாக நிற்கிறேன். நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. இந்த இடத்துக்கு ஏர்போர்ட் வரக்கூடாது என்றுதான் கூறுகிறேன். ராகுல் என்ற சிறுவன் இந்த பரந்தூர் போராட்டம் மனதை ஏதோ செய்துவிட்டது. உங்களோடு நான் நிற்பேன். விவசாயிகளுடைய காலடி மண்ணை தொட்டுதான் என் அரசியல் பயணத்தை தொடங்க வேண்டும் என நினைத்தேன். அப்படித்தான் என் கள அரசியல் பயணம் இங்கிருந்து தொடங்குகிறது என கூறியுள்ளார். இந்நிலையில் விஜய் நடிப்பில் எச் வினோத்தின் இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம் தான் Thalapathy sixty nine. K V N தயாரிப்பில் உருவாக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகின்றார். பூஜா ஹெக்டே நாயகியாக நடிக்க பாபி தியோல் வில்லனாக இப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. அநேகமாக ஏப்ரல் மாதத்திற்குள் ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் இப்படம் திரையில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அநேகமாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தளபதி சிக்ஸ்டி நைன் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலக உள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கிய விஜய் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார். இது பலருக்கும் அதிர்ச்சியான செய்தியாகவே இருந்தது.
ரசிகர்கள் முதல் திரைப்பிரபலங்கள் வரை பெரும்பாலானோர் விஜய் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும், அவர் அரசியலில் களமிறங்கினாலும் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும் என கூறி வருகின்றனர். ஆனால் விஜய் தன் முடிவிலிருந்து பின்வாங்க இருப்பதாக தெரியவில்லை. அவர் அவரின் முடிவில் உறுதியாகவே இருப்பதாக தெரிகின்றது. இருந்தாலும் அவர் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என கோடான கோடி ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் கூறி வருகின்றனர். பிரபல நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான சித்ரா லக்ஷ்மணன் விஜயின் எழுபதாவது படத்தை பற்றி பேசியிருக்கிறார். அதாவது விஜய் பிளான் பி ஒன்றை வைத்திருப்பதாகவும் அதன்படி அரசியலில் இருந்து கொண்டே சற்று கேப் கிடைக்கும் போது ஒரு படத்தில் நடிக்கலாம் என விஜய் நினைத்து வருவதாக தான் கேள்விப்பட்டதாகவும் சித்ரா லக்ஷ்மணன் கூறியுள்ளார். தன்னை வைத்து கோட் படத்தை இயக்கிய வெங்கட் பிரபுவிடம் ஒரு கதையை ரெடி செய்யும்படி விஜய் கூறியிருப்பதாகவும் ஒருவேளை தளபதி செவன்டி திரைப்படம் நடந்தால் அதை வெங்கட் பிரபு தான் இயக்க உள்ளார் என தான் கேள்விப்பட்டதாகவும் கூறினார் சித்ரா லக்ஷ்மணன். இந்த தகவல் விஜய் ரசிகர்களை மிகப்பெரிய சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.